Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. IPL RCB ஜெயிச்சிட்டாங்க, issaalcupnamdeh. Jolly தான் எல்லாருக்கும் ஆர்சிபி ஃபேனுக்கு. Virat Kohli deserves this cup. 18 வருஷமாக முயற்சி பண்ணிட்டு இருந்தார். Happy for him. நைட்டே வீடியோ போட்டு அவசர அவசரமாக சில விஷயங்கள் நான் மறுநாள் பேசுகிறேன்னு. அதில் இப்போ பஞ்சாப் கிங்ஸ் தோத்ததுக்கான 5 காரணங்கள் சொல்கிறேன். மெயின் ரீசன் அவங்க தோத்ததுக்கு பிளண்டர்னே சொல்லுவேன் அந்த சில டெசிஷன்லாம். ரைட், உங்களுக்கு மாற்று கருத்து இருந்தால் சொல்லுங்கள், கண்டிப்பாக இருக்கும். எல்லாத்துக்கும் நான் பதில் சொல்கிறேன். அப்படின்னா எல்லாத்துக்கும் படிக்கணும்னு அர்த்தம். ரைட், ஆர்சிபி பஞ்சாப் கிங்ஸ்ட்டு 6 ரனில் ஜெயிச்சிட்டாங்க. அதாவது சிஎஸ்கே பாணியில் சொன்னோன்னா ஒரு ஹிட் அவே அப்படின்னு சொல்கிறது தான். இப்போ சில காரணத்தை கடகடன்னு பார்த்துட்றேன். கோச் அண்ட் கேப்டன் 2 பேர் தான் இதுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்க வேண்டியிருக்கும். அண்ட் எடுத்தோடனே நீங்கள் பார்த்தீங்கன்னா ஹர்ப்ரீத் பிராரை விளையாட வைக்காததே பெரிய தவறு. அவங்க ஹர்ப்ரீத் பிரார் விளையாடணும் லாஸ்ட் மவுண்ட் வரைக்கும் சாஹலா ஹர்ப்ரீத் பிரார் 2 பேருமே விளையாடிருக்கணும். சாஹல் விளையாண்டார் சரி, ஒரு யாரை உட்கார வைக்கிறது நீங்கள் கேட்பீங்க. அதுக்கு முன்னாடி ஏன் விளையாட வைக்கணும்னு நான் சொல்கிறேன் கேளுங்க. இதே மேட்ச்சில் குணால் பாண்டியா செகண்ட் இன்னிங்ஸ் வெட்டு பாலில் 4 ஓவர் போட்டு 17 ரன் கொடுத்து 2 விக்கெட் எடுத்துட்டு மேன் ஆஃப் the match வாங்கிட்டு போயிட்டார். ஜோஸ் இங்கிலீஷ் மெயின் விக்கெட்டும் பிரபு சிம்ரன் இம்பார்ட்டன்ட் பிளேயரு. அந்த அளவுக்கு அவர் ஒன்றும் ஒரு பெரிய இன்னும் டெட்லி போலர்லாம் கிடையாது குணால் பாண்டியா. லைனிலேருந்து கரெக்டாக போட்டார். பிச் ஹெல்ப்டு, பிச்சில் பவுன்ஸ் இருந்தது, மூவ்மெண்ட் இருந்தது, ஸ்பின்னருக்கும் ஹெல்ப் இருந்தது, ஃபாஸ்ட் பாலருக்கும் ஹெல்ப் இருந்தது. ஸோ குணால் பாண்டியா செகண்ட் போடும்போது இவங்க நீங்கள் ஏன் ஹர்ப்ரீத் பிராரை எடுக்கல? நம்பர் 1. இந்த ஹர்ப்ரீத் பிரார் வந்து சும்மா இல்லை, 7 மேட்சே தான் கொடுத்தாங்க சான்ஸ். அதுலேயே ஒரு 10 விக்கெட் எடுத்தார். Economy rate of 8.6. ஆச்சா, விக்கெட் டேக்கிங் போலர்ஸ் இதே டோர்னமெண்ட்டில் சில லெஃப்ட் ஹேண்டர் சொல்கிற பாருங்க, left arm spinners Noor Ahmad 24 wicket, and Mitchell Santner ஒரு 10 விக்கெட்டு, சாய் கிஷோர், நம்ம சாய் கிஷோர் லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னர் அவர் ஒரு 19 விக்கெட்டு, அப்புறம் குல்தீப் யாதவ் அவர் ஒரு 15 விக்கெட்டு. கண்ணு முன்னாடி உங்களுக்கு எக்ஸாம்பிள் இருக்குது. லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னர் விளையாடுறது எல்லாரும் திணறாங்கன்னு. ஃபாஸ்ட் பால் லேசாக டச் பண்ணாலே போயிடும் வெளில, 6 4 இன்னும் கிளான்ஸ் பண்ணாலும் எட்ஜ் பண்ணாலும் அந்த இடத்துல how come நீங்கள் அவருக்கு ஏன் நீங்கள் கொடுக்கல? யார் ட்ரா பண்ணணும்னு கேட்பீங்க. One of the open draw பண்ணிருக்க வேண்டியதுதான். ஏன்னா இந்த மாதிரி ஃபைனல் கேம் வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரி அதான் அன்றைக்கி 80 அடிச்சாரு 90 அடிச்சாரு ஆரியாவாகட்டும் பிரப் சிம்ரன் ஆகட்டும். பிரப் சிம்ரன் இம்பாக்ட் பிளேயராக உட்கார வச்சு ஸ்டோனிஸ் 7 நம்பர்ல வராரு. எதுக்கு 7ஆம் நம்பர் வரைக்கும் பேட்டிங் இருக்கு? கேல் ஜேம்ஸ் 9வது வரைக்கும் இருக்கு பேட்டிங்கு. அப்படி உங்களால் சேஞ்ச் பண்ண முடியல. 8ஓட நின்று இருக்கலாமே, ஹர்ப்ரீத் பவுலிங் போட்டிருந்தா அவுட் பண்ணியிருக்கலாமே. அந்த ஆங்கிள் நீங்கள் ஸ்டார்டிங்கே நீங்கள் வந்து you went on to the back foot. இந்த ரெண்டு opener Arya and Prabhsimran, Hazlewood is not easy. உங்களுக்கு தெரியும், ஹேசல்வுட் பூவி எல்லாம் இன்டர்நேஷனல் ஸ்டார்ஸே பர்ஃபார்ம் பண்ணவங்க. இவங்களாம் இன்டர்நேஷனல் விளையாண்டதில்ல. அது ஒரு டிஃப்ரெண்ட் இது atmosphere. Whole ground RCB supporters தான் இருந்தாங்க. ஸோ அந்த இடத்துல ப்ரெஷரில் வருவீங்க. அது காமிச்சதே. மற்றதெல்லாம் 200 ரன் ஸ்ட்ரைக் ரேட் அடிச்சது. ஆர்யா பாருங்க, நேற்று 126 தான் ஸ்ட்ரைக் ரேட்டு, 24 ரன்னு. பிரபு சிம்ரன் 26 ரன் அடிச்சாரு, ஸ்ட்ரைக் ரேட்டு 118. இதனால என்னாச்சு, மிடில் ஆர்டர் லேட்டாக ரொம்ப ரன்னு தேவைப்பட ஆரம்பிச்சு, ரிக்கார்ட் ரன் எங்கேயோ எகிரிட்டு போயிடுச்சு. That was the biggest blunder they did. Harpreet Brar விளையாடி இருக்கணும். இவர் சால் ஓகே, அப்வியஸ்லி சால் வந்தனால தான் உங்களுக்கு ஸ்கோர் கண்டெயின் ஆச்சு. 200 தாண்ட விடாமல் பண்ணாங்க. ஸோ அது ஒரு நான் ஸ்ட்ரைட்டாகவே சொல்லுவேன், எப்போ நீங்கள் பிச்சை பார்த்து நீங்கள் முடிவு பண்ணிக்கணும். பிச்சை பார்த்து அவங்க முடிவு பண்ணல. குணால் பாண்டியா பாருங்க என்ன ஆழமாக போட்டார். இந்த மாதிரி ஃபிகர் அவருக்கு இருந்ததே இல்லை. அவர் ஒன்றும் ரெகுலராக வர போலர் இல்லை, ஆல்ரவுண்டர் அவர்.
தென் எட்டு பாலில் போடும்போது நீங்கள் ஏன் போடும்போது why didn't you judge earlier? அது ஒன்று. ரெண்டாவது, மார்க்கஸ் ஸ்டோனிஸை நம்பர் 7ல் அனுப்புறீங்க. ஸ்கோர் அவர் வரும்போது 135 for 5, 16.2 overs முடிஞ்சு 22 பால் தான் இருக்குது, 55 ரன் வேணும் ஜெயிக்க. ஸோ எதுக்கு இத்தனை கோடி கொடுத்து அவரை வச்சுட்டு ஏழாம் நம்பரில் அனுப்புறதுக்கு? அவர் ஆஸ்திரேலியா சம்டைம் 3, 4, 5லாம் விளையாடி இருக்காரு. பெரிய சேஸா 8 ஓவர் இருக்கும்போது அமுச்சு விட்டுருவாரு. அந்த ஐடியால தான் அவரே ஆஸ்திரேலியா விளையாடுவார். எந்த பிரீமியர் கரீபியன் லீகோ பிக் பாஷ் எல்லாத்தையுமே அப்படி தான் பண்ணுவார். எல்லாம் நோட் பண்ணி தானே வச்சிருக்கீங்க. ஏன் அவர் இவ்வளோ லேட்டாக அமிச்சிங்க? Match was over man by the time. 10 மேட்ச்ல ஒரு மேட்ச் வேணா நீங்கள் ஜெயிக்கலாம். 22 பால் 55 ரன்னு. அவருக்கு 2-3 பாலான வேண்டாமா செட் ஆகிறதுக்கு? அப்படி ஒரு சிக்ஸ் அடிச்சாரு. அவ்வளோ லேட்டாக அமிச்சதுக்கு ஹர்ப்ரீத் பிரார் விளையாடி இருந்திருக்கலாமே அவருக்கு பதிலாக கூட. எப்படி வேணா வச்சிருக்கலாம் நீங்கள். குரூஷியல் நம்பர் வரும். லக்னோ சூப்பர் ஜெயன்ட் கூட 100 அடிச்சுட்டு போனார் சென்னையில் வந்து. அத்தை நம்ம ஸ்பின்னர்ஸ் எல்லாமே தீக்ஷனா இருந்தார், ஜடேஜா 2 சீசன் நினைக்கிறேன். அந்த அளவுக்கு கேலிபர் உள்ளவர். Any time you can change the match. But அவருக்கு மினிமம் ஒரு 25 பாலான ஒரு விளையாட விட்டுருக்கணும். அந்த மிடில் ஆர்டரில் ஆர்கிபிளி பெஸ்ட் அவர் தான். அவரை இவ்வளோ லேட்டாக அனுப்பும்போது நேச்சுரலி இதெல்லாம் நடக்கும் தான். ஸோ இது ஒரு பெரிய பிளண்டர், ரைட். அது மட்டும் சேனல் கான்ட்ரிபியூட் பண்ண thanks சொல்லிட்டோம், அது ரொம்ப முக்கியம். சரவணகுமார் ஒரு 100 ருபீஸும் அப்புறம் கௌதம் ஒரு 40 ருபீஸ் கான்ட்ரிபியூட் பண்ணுங்க. Thank you so much friends, and thank you so much Saravanakumar and Gautham. Friends, viewers, subscribers, இந்த மாதிரி கான்ட்ரிபியூட் வந்து நிறைய வீடியோ போட முடியுது. இல்லைனா வியூஸ் இல்லை. 5000 பேர் பார்த்தா தான் $1 வரும். $1 85 ரூபா. எப்படி நடத்துறது சொல்லுங்கள்? ஸோ அதனால தான் அவங்க கான்ட்ரிபியூட் பண்ணுறவங்களுக்கு thanks சொல்ல வேண்டியது என்னோட கடமை, சொல்லணும். நீங்களும் கான்ட்ரிபியூட் பண்ணால் உங்கள் பேரும் சொல்லுவோம். அடுத்த வீடியோவில் யூடியூபே ப்ளூ கலரில் உங்களுக்கு தேங்க்ஸும் போடும். கம்பல்சரியில் ரிக்வஸ்ட். அதே சமயத்தில் சில பேர் என்ன சார் 2 நிமிஷம் தான் கண்டென்ட் இருக்குது, 3 நிமிஷம் தான் கண்டென்ட் இருக்குன்னா இந்த சேனல் நடத்துறதுக்கு கான்ட்ரிபியூட் பண்ணவங்க பேரை நான் சொல்லணும்னா இவங்களும் போட மாட்டாங்க, போடுறவரு குறை சொல்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி ஆளும் பார்க்க வேண்டாம். எதுக்கு டயத்தை வேஸ்ட் பண்ணுறீங்க? கண்டென்ட் கம்மியாக தானே இருக்குது, பார்க்காதீங்க. எங்கே நிறைய இருக்கோ அங்கே போயிடுங்க ப்ளீஸ். ஆ எதுக்கு? அது ஒரு சின்ன ரிக்வெஸ்ட்டு. மற்றபடி ஏன்னோ என்னெல்லாம் மோட்டிவேஷனாக பேசுகிறீங்க, நிறைய பேர் அப்ரிஷியேட் பண்ணுறீங்க, வெரி குட். இந்த மாதிரி சூப்பர் தேங்க்ஸ்னால தான் சேனல் நடத்த முடியுது, இல்லைன்னா இம்பாசிபிள். சினிமா தேட்டருக்கு தான் போகிறோம். அரை மணி நேரம் அட்வர்டைஸ்மெண்ட் காட்டல உட்காந்தானே பார்த்துட்டு இருக்கீங்க. இல்லை திட்டுவீங்களா அட்வர்டைஸ்மெண்ட் காட்டுறேன்னு? இவ்வளோ 200 ரூபா டிக்கெட் அது. இங்கே சின்னத்தை சொல்லுறது அது விடுங்க. Right, thank you again Saravanakumar and Gautham. Right, பாக்கி என்னப்பா விஷயம்? Right, I believe see the pitch was very good for fast bowling. பவுலருக்கு ஆகட்டும் பேட்ஸ்மேனுக்கும் எல்லாருக்குமே அது யூஸ்ஃபுல்லாக இருந்தது. பவுன்ஸ் இருந்தது. There was a carry இந்த பிச். இங்கே தான் டெஃபினெட்லி ஹர்ஷதீப் சிங் கடந்த 5 மேட்ச் 4 மேட்ச்சில் விக்கெட் எடுக்கல. He bowl badly தான் சொல்றது. 3 விக்கெட் எடுத்தார் எஸ்ஆர்எம். 3 விக்கெட் கடைசியில் அடிக்க போய் அவுட் ஆனது ஸ்டார்டிங்கில். ஈவன் ஜெமிசன் ஆல்சோ 3 விக்கெட் 40 ரன், இவங்க 3 விக்கெட் 40 80 ரன் கொடுத்துட்டாங்க. எப்போ விக்கெட் எடுக்குமோ அப்போ எடுக்க முடியல, மெயின் விக்கெட் எடுக்கல. என்ன காரணம்னு நான் சொல்கிறேன் பாருங்க. நேச்சுரலி ஹர்ஷதீப் சிங்கோட வெப்பன் என்னன்னா, he pitches on the middle stump, goes away from the batsman, off சைடுக்கு போயிடும் ரைட் ஹேண்ட் பேட்ஸ்மேனுக்கு. இதுதான் அவரோட ஸ்ட்ரென்த்து. அவர் எடுத்த விக்கெட் எல்லாமே அப்படிதான். ஆனால் நீங்கள் இது என்ன பண்ணுறீங்க, ஃபிலிப் சால்ட் விளையாடுறாரு, லெக் சைடில் போலிங் போடுறீங்க. அவங்களாம் லெக் சைடில் அல்வா சாப்பிட்ற மாதிரி ஆஃப்ல ஃபீல்டு வச்சு லெக்கில் போட்டுங்க, அதுவும் ஷார்ட் பிச்சு. அவர் போய் பயப்படுத்துறீங்களா? பயப்படுறாள் அவர் ஃபிலிப் சால்ட்டு சாலிட் ஷாட் கொடுத்தாரு. ஃபர்ஸ்ட் ஓவர்லேயே 6.
Short pitch again இன்னொரு ஷார்ட் பிச் பண்ணுறீங்க, ஃபைன் லெக்கில் ஒரு ஃபோரு. ஸோ 13 ரன் தான். ஆனால் அந்த மேனர் அவர் செட் ஆகுறாரு. அப்போ பின்னாடி இருக்கிற பேட்ஸ்மேன் தெரிஞ்சு நீங்களும் ப்ரெஷரில் வந்துட்டீங்க. You don't bowl like, especially pitch is helping you. இந்த மாதிரி பிச்சில் வந்து எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணணும் கண்டிஷனை. நீங்கள் ஒழுங்காகவே லென்த் பால் போட்டிங்கனாலே அவங்களால அடிக்க முடியாது. லென்த் பால் ஒன்று போட்டார், டாட் பால் ஆச்சு. லென்த் பால் போகிறத விட்டு ஷார்ட் பிச் பால் போடுறேன்னு சொல்லிட்டு ஷார்ட் பிச் போட்டால் அடிக்க தான் செய்வாங்க. அது கேஎல் ஜெமிசனும் அதே தப்பு தான் பண்ணார். ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த ஷார்ட் பிச் ஷார்ட் பிச் போட்டனால அசால்ட்டாக அடிச்சுட்டு போயிட்டாரு. It's a good thing. ஸ்டார்டிங்லேயே பாருங்க எவ்வளோ ஸ்கோர், கான்ஃபிடன்ஸ் வந்தது, பின்னாடி அடிக்க ஆரம்பிச்சாங்க. அண்ட் அதை நான் தவறுன்னு தான் சொல்லுவேன். ஸோ ஸ்டார்டிங்லேயே நீங்கள் டோன் சரியாக ஸ்டார்ட் பண்ணல. ட்ரெண்ட் போல்ட்லாம் பாருங்கள், ஸ்டார்டிங்கில் விக்கெட் எடுத்துருவார், இல்லை ரன் கொடுக்க மாட்டார். அந்த மாதிரி ட்ரெண்ட் செட் பண்ணியிருந்தீங்கன்னா அவங்க கொஞ்சம் பேக் ஃபுட்டில் போயிருந்திருப்பாங்க. ஸ்டில் virat கோலியோட இன்னிங்ஸ் வாஸ் வெரி குட். ஏன்னா மேட்ச் முடிஞ்சோன்னா தெரிஞ்சு கஷ்டமாக இருந்தது பேட்டிங் பண்ணான்னு. உங்களால் shreyasiyer crucial time match உடனே வந்தோடனே அந்த ஷார்ட்ஸ் போயிருக்க வேணா அவுட் ஆயிட்டார். அவர் மட்டும் தான் ஸ்கோர் பண்ணணும்னு தெரியும். இவங்க ரெண்டு பேர்லாம் மற்றவங்களாம் வந்து இன்எக்ஸ்பீரியன்ஸ் பிளேயர், இன்டர்நேஷனல் விளையாடாதவங்க, இந்த மாதிரி பிக் ஃபைனல் விளையாடாதவங்க, அதோட ப்ரெஷரே வேற மாதிரி இருக்கும். ஹேசல்வுட்டை ப்ளே பண்ணும். யஷ் தயால் பிரமாதம் போடுறாரு, left arm fast bowler. Krunal Pandya பிரமாதமாக போடுறாரு, பூவி பிரமாதமாக போடுறாரு. இதெல்லாம் மனசில் வச்சிருக்கும் போது Shreyas should have stood there, right? அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இது ஹர்ஷதீப் சிங் இதுவாச்சா. குணால் பாண்டியாவுக்கு இவ்வளோ ரெஸ்பெக்ட் கொடுப்பீங்க, அந்த அளவுக்கு ஒரு பெரிய போலர். 4 ஓவரில் 17, அவரதே ஒரு 7 டாட் பால் விளையாட்டிங்க. அப்புறம் 17th ஓவரில் 8 ரன் தான் எடுத்தாங்க புவனேஸ்வர் குமார் பாலில். 18th ஓவரில் 5 ரன் தான் எடுத்தாங்க யஷ் தயால் பாலில். வேற அங்கே 14 ரன் ஆவரேஜ் வேணும். 28 ரன் எடுக்கிற இடத்துல 13 தான் எடுத்தீங்க. அங்கே ஒரு 15 ரன் கோட்டை விட்டீங்க. What is you? சரியான பேட்ஸ்மேன் சரியான நேரத்தில் அனுப்பலன்னா இந்த சஷாங்க் சிங் தான் அடிச்சா ஆரம்பிங்க. Match was over by that time man. Last over 29 run வேணும். 10 மேட்ச்சில் ஒரு மேட்ச்சில் வேணா பீப்புள் லைக் ராகுல் தெவாட்டியோ ரிங்கு சிங்கோ 5 சிக்ஸ் அடிக்க முடியும். Every day is not a Sunday. அந்த 5 பால்ல ஒரு நல்ல 6 பால்ல ஒரு நல்ல பால் போட்டாலே முடிஞ்சிடும் மேட்ச். அது ஹேசல்வுட்டுக்கு நல்லாவே தெரியும். ஃபர்ஸ்ட் 2 பால் அவர் மிஸ் பண்ணார், டாட் டாட் ஆயிடுச்சு. He knows that next 4 பால்ல சான்ஸே இல்லை. வேணா நம்ம சொல்லலாம் ஒரு 6 ரன்ல தானே தோத்தாங்கன்னு. பட் நெக்ஸ்ட் அவர் என்ன பண்ணணும்னா நோ பால் போடக்கூடாது, அதான் ரொம்ப முக்கியம். அது அவர் நல்லா தெரியும். பால் ஃபினிஷ் 4 பால் 4 சிக்ஸ் அடிச்சு அடிச்சுட்டு போட்டோம். ஸ்டில் நாங்கள் 5 ரன்ல ஜெயிச்சிருவோம். அதான் நடந்தது. 6 4 6 6. He made sure no ball போடல. நோ பால் போட்டால் ஃப்ரீ ஹிட் ஆகிடும், எக்ஸ்ட்ரா டெலிவரி ஒன்று கிடைக்குது, எக்ஸ்ட்ரா ரன் வேறு கிடைக்குது. அப்போ நீங்கள் வந்து 29 ரன் 7 பால்ல எடுக்க வேண்டியதாகிடுது. ஸோ ப்ரெஷர் ஆட்டோமேட்டிக் போலர் வரும். அதெல்லாம் பார்த்து கரெக்டாக போட்டால் அதனால மேட்ச் ஜெயிச்சிட்டோன்னு கொஞ்சம் லூஸாக போட்டார். Loose means finish that 4 delivery. அதனால தான் அவரால் அடிக்க முடிஞ்சது. No doubt he played well also. 30 பால்ல 61. அவர் 200 ரன் ஸ்ட்ரைக், 200 ஸ்ட்ரைக்கில் அடிக்கும்போது மற்றவங்களால ஏன் அடிக்க முடியல? மார்க்கஸ் வந்து லேட்டாக அமைச்சது. குணால் பாண்டியக்கு too much of respect they gave. They didn't play Harpreet Brar and அட்டாக்கை சரியாக யூட்டிலைஸ் பண்ணல ஹர்ஷத் சிங் ஆகட்டும். இங்கே தான் மார்க்கோ ஜான்சன் மிஸ் பண்ணுறாங்க அவங்க. ஹர்ஷதீப் சிங் ஆகட்டும், ஜேமிசன் ஆகட்டும், சரியான யூட்டிலைசேஷன் இல்லை. And these are some of the reason எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இதில் ஏதாவது காரணம் தான் சொல்லுங்கள். நான் தெரிஞ்சு யோசிச்சு தெரிஞ்சுக்கிட்டோம். பார்த்து like, comment and subscribe. Thank you so much.